அனைவருக்கும் வணக்கம்ங்க. 10/11/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவுகளில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. இன்றைய பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க 18 மாதங்களான இதனுடைய தாய்மாடு வந்து தார்பார்க்கருங்க. அது வந்து ஒரு தார்பார்க்கர் மாடுகள் அதிகமாக வச்சுருக்கக்கூடிய பண்ணை. அங்கே கிர் ஊசி போட்டதில் காப்ரியும் தார்பார்க்கரும் கிராஸாக ஒரு கிடாரி வந்திருக்குதுங்க. உடலெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து காப்ரி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. நல்ல கிடாரி, பல் போடலிங்க. 18 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்களோடு இருக்குது. இன்னொரு 4 மாதத்தில் செனைக்கு வந்துடும். நம்ம சினை ஊசி நல்ல தெளிவான சினை ஊசிகளை நம்ம சொல்லி வச்சுருந்து நம்ம கிர் ஊசி போடுறனாலும் போடலாம், இல்லை தார்பார்க்கர் போடுறதுனாலும் போடலாமுங்க. உங்களுக்கு தெளிவான 1.5 வருடங்களான வட இந்திய கிடாரி. இதனுடைய தாய்மாடு தார்பார்க்கருங்க. தார்பார்க்கரும் கிர்ரும் போட்டாங்க. அது வந்து காப்ரி நிறத்தில் வந்திருக்குதுங்க கன்று கிடாரி. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்படுது நேரில் வந்து பார்க்கணும். ஒரு வட இந்திய கிடாரி நல்ல உடல் அமைப்பில் நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. வயசு 1.5 வருஷம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கிடாரி. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தாய்மாடு தார்பார்க்கர், அதற்கு வட இந்திய கிர்ரூசி போட்டதில் காப்ரி டைப்பில், கிர்லேயே வந்து காப்ரின்னு நம்ம சொல்லுவோங்க. அந்த டைப்பில் நிறத்தில் வந்திருக்குதுங்க. நல்ல தெளிவான கிடாரிங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. மூக்கே குத்தாமல் தான் இருக்குதுங்க. மூக்கு குத்தி கொடுக்குறதுனா கூட நம்ம மூக்கு தெளிவாக குத்தி கொடுத்துடலாமுங்க. விலை 29,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. அடுத்த விற்பனை பதிவாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியில் காங்கேயம் காராம்பசு கிடாரிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 14 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல நிறக்கால், நல்ல கொம்பு தலைங்க. கொம்பு கட்டி கட்டுற ஸ்டேஜ் ஆனதுனால நம்ம கொம்பு கயிறும் கட்டியிருக்கோம், முகரையும் போட்டிருக்கிறோங்க. வயசு 14 மாதங்கள், சுழி சுத்தமான ஒரு காராம்பசு கிடாரிங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கூர்வாரான மாடாக வந்து சேருங்க. நல்ல பெருங்கூட்டு கன்றாக இருக்குதுங்க. காராம்பசு விரும்புகிறீங்க, மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் நல்ல குவாலிட்டியில் தெளிவாக ஒன்று இருப்புக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பாட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. 14 மாதங்கள் வயசு, சுழி சுத்தமான காங்கேயம் காராம்பசு கிடாரிங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரிங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை.
உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரம் நீங்கள் திரும்ப கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்பவும் வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து இல்லை வண்டியில் போகும் பொழுது அந்த மாதிரியான சமயங்களில் நீங்கள் சொல்லும் பொழுது தான் நம்மளால் மீண்டும் அதை மறுபதிவாக போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படுதுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஒரு சாகிவால் கிடாரிங்க. வயசு 14 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. நல்ல தொப்புல இருக்கமுங்க. நல்ல காம்புகள் ஓர்ஸுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணியும் வாங்கலாம். வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாம். நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. நல்ல குணம், நல்ல பெருவெட்டுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கண்ணுங்க. சாகிவால் கன்று, கிடாரி கன்று, 14 மாதம் வயசாகுது. நல்ல பெருவெட்டு உடம்புல இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக உண்டுங்க. சந்தை மதிப்பாகவே கன்று வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்க்கு மேலே 22,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. நம்ம வந்து ப்ரீடு வந்து வட இந்திய ப்ரீடு, அதுக்குன்னு ஒரு தனி விலை அப்படி எதுவும் நம்ம குறிப்பிடலை. கண் நல்ல கன்று, நல்ல தொப்பில் இருக்கும், நல்ல காம்போர்ஸ் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, நல்ல குணத்தில் இருக்குது. மூக்குத்தி கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். விலை 24,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் வந்து 45 கிலோ பேக்கிங்கு, 30 நாட்கள் கெடாமல் இருக்குங்க. 570 ரூபாய்ங்க டெலிவரியோட. ட்ரை தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 45 கிலோ பேக்கிங்க, 18 பொருட்கள் கலந்தது, 90 நாட்களுக்கு கெடாமல் இருக்குங்க. அதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 1100ங்க. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம் இங்கே 10 நாளைக்கு ஒரு முறை நம்மளுடைய வாகனங்கள் சுழற்சி முறையில் டெலிவரிக்காக வந்துட்டுருக்குதுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்க தீவனத்தை நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம மாடுகளுக்கு எப்படி போடுறோங்கிறத பார்த்துட்டும் வாங்கலாம். இல்லை ஒவ்வொரு மூட்டை சாம்பிள் எடுக்கிறவங்களும் நீங்கள் வந்து எடுக்கலாமுங்க. தீர்வதற்கு கண்டிப்பாக ஒரு 5 நாள் 6 நாள் முன்னாடி சொன்னீங்கன்னா தான் நம்ம டெலிவரி கரெக்டாக கொடுக்க முடியுங்க. ஏன்னா 10 நாளுக்கு ஒரு வண்டி தான் வருதுங்க.
உங்கள் இடத்துல கொண்டாந்து டோர் டெலிவரி பண்ணுற வரைக்கும் நம்ம பொறுப்பு. 570 1100ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஷோ குவாலிட்டி மாட்டுக்கு பிறந்த காரி கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய நல்ல ஒரு தரமான கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு 7 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல முகக்கூறுங்க. இதனுடைய தாய்மாடு ஒரு 6 ஈத்து வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஷோ குவாலிட்டியில் இருக்க மாடுங்க. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால தாய்மாடு இப்போ இல்லைங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, அதுக்கு பிறந்த கன்று, நல்ல குணம், தாய்மாடு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு. அவங்க எல்லாமே காளையின் மூலமாக இனச்சேர்க்கை பண்ணது தானுங்க. அதனால் உங்களுக்கு தெளிவாக காரி கன்று, காங்கையங்கன்று நல்ல குவாலிட்டியில் எதிர்பார்க்குறீங்கன்னா தேர்வு பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை 20,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, நல்ல சாட்டை வாராட்டை நம்ம. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்துங்க. காரி மாடுங்க. 8 மாதம் சினைங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு காலையில் 2, சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. மாடு நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல புறவி ஏற்றம். வால் பார்த்திங்கன்னா நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும். காங்கேயத்தில் காரி மாட்டில் நல்ல டைப்பில் கொம்பு தலையில் பழைய டைப் மாட்டில் இந்த மாடு தெளிவான மாடுங்க. நாலா நீத்துங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. காளை காராம்பசு காளைங்கிறதுனால மயில கன்று போடுறது போட்டாலும் போடலாம், காராம்பசு கன்று போட்டாலும் போடலாம். காங்கையங்கன்று போடுறதுக்கு 100% உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சும் பால் கறக்கலாமுங்க. காரி மாடு எதிர்பார்க்குறீங்க, ஒரு 8 மாத செனையில் யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற மாதிரி நல்ல குவாலிட்டியான மாடாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 41,000 ரூபாய்ங்க. ஏன்னா பழைய டைப்பில் காரி மாடுகள்லாம் வந்து ரொம்ப எண்ணிக்கையில் குறைஞ்சிட்டே வந்துருச்சுங்க. மாடு லோக்கல் மாடு, நம்மளுடைய நண்பர் அவங்களுடைய மாடு. அதனால் அவங்க காராங்காலை சேர்த்துனது சொன்னதுனால தான் நம்ம வீடியோவில் குறிப்பிட்றோம். நம்ம காங்கைங்கன்று போடுறதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, லேடிஸ் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உத்தரவாதம் கொடுக்குறோங்க. 8 மாத சினை, விலை 41,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான இரட்டை தமிழ் காங்கேயம் பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. 90,000 ரூபாய்க்கு போன ஈத்தில் கண்ணபுரம் தேர் திருவிழாவில் வாங்கப்பட்ட மாடுங்க. வால் பார்த்திங்கன்னா நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும். நல்ல ரெட்டை தமிழ், நல்ல மடிகால் சுத்தம்ங்க. கன்று ஈனுவதற்கு சரியான 40 நாள் டைம் இருக்குதுங்க. மூணாம் ஈத்துங்க. பெருங்கூட்டு மயில மாடு, 8.5 மாதம் சினைங்க. 40 நாளில் கன்று போட்டுரும். நல்ல குணம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் 2, சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். காங்கை மாடு தேடிட்டுருக்கிறீங்க, பெருங்கூட்டு மாடாக, நல்ல ரெட்டத்திமில்ல, வால் நிலம் கூட்டுற மாதிரி, நல்ல கறவை திறனோட, மடிகால் சுத்தத்தில் தெளிவான மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறனாலும் வாங்கலாமுங்க. காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். பாய்ச்சல் மிரளி கிடையாதுங்க. காங்கை மாட்டில் நல்ல பெருவெட்டான மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. மாடு சந்தை மதிப்பாக ஒரு 53,000 ரூபாயிலேருந்து 55,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்த அளவுக்கு நல்ல உருவத்தில் நல்ல குவாலிட்டியான மாடுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணியும் வாங்கலாமுங்க.
அடுத்தது 2 கறவை மாடுகளினுடைய விற்பனை பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. 6 பல்லிருந்து கடை பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க மாடு. கன்று வந்து 2 நாள் ஆன கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. புது இடம் அப்படிங்கிறதுனால ஒரு 2 நாளைக்கு நம்ம அணைச்சி கறக்க சொல்லியிருக்கிறோம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3, சாயங்காலம் 3, ஒரு 6 லிட்டர் கறவை வருங்க. மாடு வந்து தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. இன்று காலை தான் நம்ம வீட்டுக்கு வந்ததுங்க. இன்னும் வந்த உடனேயுமே நம்ம வீடியோவாக எடுக்கிறதுனால மாடு வந்து இன்னும் வயிறு நம்பாமல் இருக்குதுங்க. கொஞ்சம் வயிறு காலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நல்ல மாடுங்க, நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவான மாடு. ரெண்டாம் நீத்தில் இருக்குதுங்க. 6 பல்லேருந்து கடை பல்லுங்க. நல்ல காம்போர்ஸுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். காலையில் 3, சாயங்காலம் 3 கறந்துட்டே கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டுருக்கிறீங்க, தெளிவான நாட்டு மாடாக இருக்கணும், நேரம் ஒரு 3 லிட்டர் கறவையில் எதிர்பார்க்குறீங்க, பூங்காம்பாக இருக்கணும், குறிப்பாக பெண்கள் பிடிக்கணும், பெண்கள் கறக்கணும், இதை பூர்த்தி பண்ணுற மாதிரி மாடு இருக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்து மாடுங்க, நல்ல பூங்காம்பில் கறவைக்கு ஒழுக்கமான மாடு. இதே மாடுன்னு ஒரு 2 நாள் கழித்து கூட நம்ம நல்லா வயிறு நம்பி கால் அணைக்காமல் கூட வீடியோவாக அனுப்ப முடியுங்க. இப்போதைக்கு புது இடங்கிறதுனால ஒரு 2 வேளை மட்டும் கால் அணைக்க சொல்லி கறக்குதுங்க. 2 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா மாடு இயல்பாயிடுச்சுன்னா நம்ம தெளிவாக கறந்துக்கலாம். நாம் இந்த மாதிரி வர்ற மாடுகளுக்கு வைக்கோல் இன்னொன்று வந்து சோளத்தட்டுங்க இதை கொடுப்போம். நாட்டு சர்க்கரை 1 கிலோ போட்டு 50 கிராம் கல் போட்டு தெளிவாக தண்ணீர் வைப்போங்க. இதை அடிப்படையாக நம்ம பண்ணும்போது மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர் சத்து குறைபாடு ஏற்படாது, கழிச்சல் வராது. புது இடம்ங்கிறதுனால நாட்டு சர்க்கரை போட்டு வைக்கிறதுனால தண்ணீர் நல்லா குடிச்சிக்குங்க. இதை நம்ம செஞ்சோம்னாலே மாடு தெளிஞ்சிக்குங்க. விலை 38,000 ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. 25 நாள் ஆன காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு மறை வெள்ளைப்புள்ளி எதுவும் கிடையாதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. கண்ணு காராம்பசு கண்ணோட காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறீங்க. கால் அணைக்காத மாடாக காலையில் 2 சாயங்காலம் 1.5 கறந்துட்டு விட்டோம்னா கண் அருமையாக வளர்த்திடலாமுங்க. கண் வந்து காராம்பசு கன்று, கிடாரி கன்று பால் ஊற்றும் போது குறைஞ்சபட்சம் 5,000, நல்லா வச்சுருந்தா அதிகபட்சம் ஒரு 25,000 ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய மாடுங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினா கூட 2 நேரம் நீங்கள் வந்து செக் பண்ணி கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து கன்று கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். கன்று மாட்டோட விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. கிடாரி கன்று மாடு காராம்பஸோடு வேணும், கால் அணைக்கக்கூடாது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு ஒழுக்கமாக நிற்கணும், பூங்காம்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணியும் வாங்கலாமுங்க. விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க.